Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய பிரசன்னமும் கிருபையும் உங்களோடு இருக்கட்டும். எங்க ஏசாயா ஐம்பத்தி நாலு ரெண்டு, உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் திரைகள் நீளமாகட்டும், தடை செய்யாதே. இன்னைக்கு அழகான வார்த்தை. உங்கள் தரிசனமும் உங்கள் நோக்கமும் உங்கள் ஐடியாலஜி அது மாறணும். நீங்கள் அந்த பழைய நினைப்பில் ஏசாயா நாற்பத்தி மூணில் வாசிக்கிறல, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வீகமான சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன், அது இப்போதே தோன்றும். அப்போ புதியவைகளை தேவன் நம்ம வாழ்க்கையில துவங்கணும், செய்யணும்னா நாம் என்ன பண்ணணும்? நம்முடைய தரிசனங்களை என்லார்ஜ் பண்ணணும், கொஞ்சம் நீளமாக்கணும். அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன் கூடாரத்தின் இடத்தை முதல் இடத்தை லேண்டை பெருசாக்கு, அவருடைய துணி மேலே போடுற திரைகளை பெருசாக்கு, தடை செய்ய. நிறைய பேருக்கு இந்த டவுட்டு என்ற சந்தேகம் என்ற ஒரு பெரிய தடை. பைபிளில் லாசரு என்ற ஒருத்தன் மரிச்சு நாலு நாள் ஆயிடுச்சு, அடக்கம் பண்ணிட்டாங்க. இயேசு ஒரு அற்புதம் செய்ய அங்கே வராரு. அப்போது அந்த மரித்தனுடைய சகோதரி சொல்கிறா, நீங்கள் இருந்திருந்தா என் தம்பி செத்திருக்க மாட்டான். சரி பரவாயில்ல, நான் வந்துட்டேன், நான் குணமாக்குறேன், இப்போ அவனை உயிர் உயிர் உயிரடை செய்கிறேன். அப்புறம் என்ன பண்ண, அந்த கல்லை தடையாக இருக்கிற கல்லை எடு அப்படின்னு சொன்ன உடனே அந்த மாதிரி தான் தடை. முதல்ல சந்தேகம் என்ற கல் நிறைய பேருக்கு தடையாக இருக்கிறது. சந்தேகம், அன்பிலீஃப், அந்த சந்தேகம். நிறைய பேர்களை ஏன் அற்புதம் நடக்கலைன்னா தேவன் சொன்னதை நம்ப முடியாதவர்களுக்கு சந்தேகம். வெளியே தெரியாதுங்க, நம்ம நீதி போல தெரியும், நியாயம் போல தெரியும், நம்ம பேச சரி போல தெரியும். உங்களை டவுட் என்ற ஸ்பிரிட் உங்களை டாமினேட் பண்ணுதா? நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க. அவர் சொல்றாரு, தடை செய்யாதே, உனக்குள் நீயே தடை செய்ய. நிறைய பேர் அவங்க வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு அவருடைய சொல் தான் முதல்ல, அவங்க பேச்சு தான் தடையாக இருக்கும். நெகட்டிவாகவே பேசுவாங்க, நடக்காது, முடியாது, எனக்கு தெரியும். ஆனால் தேவன் அப்படிப்பட்டவர்களை நம்புகிறது இல்லை. தன் வார்த்தைகளை பதறுகிறவனை கண்டாயானால் அவனை நம்புவதை பார்க்கிலும் ஒரு மூடனை நம்பலாம். ஏன்னா இருமனம் உள்ளவன் தன் வழி நிலையற்றவனாயிருக்கிறான். சந்தேகப்படுகிற காற்றில் அலைகிற கடலில் அலைக்கு ஒப்பா இருக்கிறார்கள். அப்போ இந்த டவுட்டு யாருக்கு இருக்குதோ அவங்க எதுவுமே பெற முடியாது. அப்போ நீங்கள் வெற்றி பெறணும், ஜெயத்தை பெறணும், முன்னேறி செல்லணும்னா முதல் உங்களுக்குள்ளே நீங்கள் தேடணும், எதெல்லாம் நான் முன்னேறுவதற்கு தடையாக இருக்கிறது. முதலில் சந்தேகம், கீழ்ப்படியாம. இறைவனுடைய போதனைக்கு கீழ்ப்படியும் போது தான் அவங்க வாழ்க்கையில் ஜெயம். பாருங்க, பேதுரு ஆழத்தில் கொண்டு போய் வலைய போடு அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே கீழ்ப்படிந்தான். அந்த கீழ்ப்படிதல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கான்னு பாருங்க. முதல்ல சந்தேகம் இருக்கான்னு பாருங்க. அந்த அது ஒரு தடை. கீழ்ப்படியாமல் இருக்கா பாருங்க, அது ஒரு தடை. இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையில இந்த கீழ்ப்படியாமை மாத்திர அன்றை முயற்சி செய்யாமல், இல்லைன்னா இதுக்கு இன்னொரு பேர் வைக்கலாம், சோம்பேறித்தனம். நிறைய பேர் வாழ்க்கையில் தோற்று போனதுக்கு என்ன காரணம்? அன்றை முயற்சிக்காமலே. நம்ம ஊரில் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, வாயிலே வடை சுடுறதுன்னு அந்த வாயிலே சும்மாவே பேசிக்கிட்டு இருக்குது. சகல பிரயாசத்துக்கும் பிரயோஜனம் உண்டு. உதட்டின் பேச்சு வறுமை மட்டும் தரும். நான் இப்படி பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடுவேன். பைபிள் அழகாக சொல்லுது, உதட்டின் பேச்சு வெறும் வறுமை தரும். ப்ளீஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்குள்ள எதெல்லாம் தடையை தடை நீக்கப்படுங்க. ஆண்டு சொன்ன தடை செய்யாதே, நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன். தேவ மக்களே, இது வரைக்கும் நல்லதே நடக்கலைன்னா அது காரணம் உங்களுக்குள்ளே இருக்கிற சந்தேகம், உங்களுக்குள்ள இருக்கிற அந்த கீழ்ப்படியா, உங்களுக்குள்ள இருக்கிற அன்றை முயற்சி செய்யாமை, இந்த சோம்பல், இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தடைகளாக இருக்கிறது. நீங்கள் தடை எடுத்து போட்டு பாருங்க. தேவன் சொல்கிறார், உன் கூடாரத்தின் இடத்தை நீ விசாலமாக்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஆண்டவரே நான் முயற்சிக்கிறேன், எனக்கு உதவி செய்யும், எனக்கு ஆலோசனை தாரும், ஞானத்தை தாரும், நீங்கள் வேண்டிக் கொண்டு பாருங்க. தேவன் உங்கள் மன்றாட்டுக்கு செவி கொடுத்து உங்களை திரளாய் பெருக பண்ணுவார். இந்த வேத வாக்கியத்தின்படி தேவனாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you.